முருகேஷ் மாமா, சக்தி கிரியேஷன் போன்ற யூடியூப் சேனலும் இன்னைக்கு 10,000க்கு மேற்பட்டோர் இன்றைக்கு ஜமீன் ஆவலப்பட்டியினுடைய நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து அன்பான சொந்தங்கள், நீங்க ஒரு ஒத்துழைப்பை தரணும். இந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் யாரும் நீங்க பேசாம ஒத்துழைப்பு தரணும். அப்படி பெண் குழந்தை இல்லாதனால் நான் பெரும்பாவி ஆனேன் மன்னா, பேசுகிறாரே வையகத்தில் நான் பெண்ணில்லா பாவி என்று சொல்லும்போது, கவலைப்படாத, சிவபெருமான் கிட்ட வணங்கிடுவேன், சிவபெருமான் நமக்கு நல்ல வரம் தந்துடுவார்னு சொல்லி நம்பிராஜன் சொல்றார். இந்த நேரத்துலதான் நம்பிராஜன் தன் அண்ணன்மார்களை தம்பிமார்களை அழைத்துக் கொண்டு வள்ளிக்கிழங்கு எடுக்க செல்றாரு. அந்த வள்ளிக்கிழங்கு எடுக்க போகும் நிகழ்வு எப்படி என்றால், தாம் தைய
தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நான நன்னே நானே நன்னே நானம்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் வாருங்கடா தம்பி மாரே நன்னாம் அந்த வள்ளி கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் அண்ணன்மாரே தம்பி மாரே வாங்க, அட அனைவருமே வாங்க, நம்ம ஆர்வமுடன் கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் கத்தாழ முள்வேலி தம்பி, நீங்க நம்ம கட்டாயமா கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் என்ன கெடுத்த குழிகளிலே சத்தம், நல்ல சத்தம், நம் எதிர்த்து வட ஏழு பேரும் என்னவென்று பார்ப்போம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் பெண் குழந்தை நான் எடுத்து வளர்ப்பேன். அட பித்தர்களே, இக்கதையில் நான் உரைப்பேன் கேளு.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி நம்பிராஜன் கிழங்கெடுக்க வள்ளி கிழங்கெடுக்க போகையில ஒரு சுள்முள்ளு புதருக்குள்ள ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்க, அந்த சத்தம் கேட்க திசையை நோக்கி தன் அண்ணன்மார்களை எல்லாம் தம்பிமார்களை போய் பார்க்க சொல்றாங்க. அப்போ ஒரு பெண் மானின் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை பிறந்து விழுகுது. அப்போ உடனே நம்பிராஜனுடைய அண்ணன்மார்களுக்கு தம்பிமார்களுக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு மானின் வயிற்றிலிருந்து ஒரு பெண் குழந்தை பிறந்து விழுகுதுன்னு சொல்லிட்டு உடனே நம்பிராஜனுடைய அண்ணன்மார்கள்லாம் நம்பிராஜனை கூப்பிடுறாங்க. நம்பிராஜன் இங்க வந்து பாருங்க, அந்த மானின் வயிற்றுல இருந்து ஒரு குழந்தை பிறந்து விழுகுதுன்னு. உடனே நம்பிராஜன் போய் பார்க்கிறாரு, ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை. அடடா, நமக்கு பெண் குழந்தை இல்லைன்னு சொல்லி நம்ம மனைவி ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தா இப்ப அழகான ஒரு பெண் குழந்தை மானின் வயிற்றிலிருந்து பிறந்து விழுந்திருக்குது அப்படின்னு சொல்லி. அன்பு சொந்தங்களே, இந்த பெண் குழந்தை மானின் வயிற்றிலிருந்து பிறந்து விழுவதற்கு காரணம் அது ஒரு பெரிய புராணம். இந்த வள்ளிக்கும்மியை பொறுத்தவரை நம்ம அந்த கதையை முழுமையா சொல்லணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு 3 மணி நேரம் தேவைப்படும். ஆனா காரணம் கலைச்சங்கத்துடைய யூடியூப் சேனல்ல மிக தெளிவாக இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு அம்மனுடைய திருக்கல்யாண வைபோகத்துல வந்து பல நிகழ்வுகள் இன்றைய தினம் இருப்பதால் நம்ம மிக சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக நம்ம அந்த வரலாற்றை சொல்றோம். அதனால தெரியாத சொந்தங்கள் காரணம் கலைச்சங்கத்துடைய யூடியூப் சேனல் போனீங்கன்னா முழு விவரம், ஏன் மானின் வயிற்றிலிருந்து பெண் குழந்தை பிறந்து விழுந்தது அப்படிங்கிற முழு கதையும் முழு புராண கதையும் நம்ம காரணம் கலைச்சங்கத்துடைய யூடியூப் சேனல் இருக்குது. அதை நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அப்படி அழகான அந்த பெண் குழந்தை கிடைச்சிருச்சு. இந்த பெண் குழந்தை எடுத்துட்டு வந்து நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகினியிடம் கொடுக்க நங்கை மோகினி அளவில்லா ஆனந்தம் அடைகிறார். இப்ப அந்த குழந்தைக்கு ஒரு பெயர் வைக்கணும் இல்லைங்களா? அப்படி அந்த பெயர் வைக்கணும் எப்படி என்றால், தாம் தைய
தத்தித்தோம் தகதிகதோம் தாராதை
தானானே நானன்னம் தானானே நானே நன்னம் நானாம்.
செய்தார் தன்னானே நானநன்னம் தானானே நானநன்னம் தானானே நான
உலகு பார் பார் பார்.
செய்தார் நானே நானநன்னம் தானானே நானநன்னம் தானானே நானநன்னம் தானா
கைகள் செய்தார்.
நானாம்
102 வயதாகி விளையாடி விளையாடித்தான் இருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானநன்னம் தானானே நானநன்னம் தானானே நானநன்னம் நான்
செய்தார். 5-6 வயதாகி அருந்தமிழை கற்றறிந்து கற்றறிந்து நாள் இருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானநன்னம் தானானே நானநன்னம் தானானே நானநன்னம்
செய்தார். தாராள வம்சமிக்க கும்மி தானாட.